அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறளை பார்ப்போமா? சூது என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒருத்தர் சூதாடிட்டு இருக்கிறான். அந்த காலத்தில் சூதாடுதல் என்பது தாயம் ஆடுதல். இந்த தாயக்கட்டைகள் ரெண்டு இருக்கும், ஒரு பக்கம் ஒரு புள்ளி இருக்கும், அதுக்கு பேர் தாயம். தாயம் உழணும் சொன்னால் தாயம் உழணும். எவ்வளோப்பா பந்தயம்? ஒரு ஐநூறு ரூபாங்க. உருட்டி தாயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு கதை. சரி, அடுத்து எவ்வளோப்பா வைக்கிற? ஆயிரம் ரூபாய். உருட்டி வந்துருச்சுன்னு வச்சுக்க, போய். அடுத்த தடவை என்ன சொல்கிறான், அதுக்கு மேலே வைக்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போது நான் ஒரு தடவை இவனுக்கு வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவான்? ஆசை வரும், மறுபடியும் ஆடுவான். ஓயாமல் பந்தய பொருள் உருளுகின்ற தாயக்கட்டையின் மீது வைக்கப்படுகின்ற பந்தய பொருள் பந்தயம் பண்ணுவான். என்ன எவ்வளோயா எவ்வளோ கட்டுற நீ? நான் ஆயிரம் ரூபா கட்டுறேங்க. சரி, போடு உருட்டு வந்துருச்சா, போச்சு ஆயிரம். அப்போது அடுத்த தடவை எடுத்துடலாம், அடுத்த தடவை எடுத்துடலாம், அடுத்த தடவை எடுத்துடலான்ட்டு ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒவ்வொரு தடவையும் பொருள் நம்ம கிட்ட விட்டு போயிட்டே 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 இருக்கும். கடைசியில் வறுமை நிலையை அடைந்து விடுவான். சூதாட்டம் என்பது அவ்வளவு மோசமானது. உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருள் ஆயம் போவோய் புறமே படும். அது என்னன்னா, உருள், உருள் என்றால் உருளுகின்ற உருட்டுகின்ற தாயக்கட்டை. அந்த தாயக்கட்டை உருளுகின்ற பொழுது அதன் மீது ஒரு பொருளை பந்தயம் வைப்போம். அப்படி பந்தயம் வைக்கிற அந்த பொருள் அது உருட்டி விட்ட பிறகு நம்ம கிட்ட இருந்து போயிடும். அப்படி ஓயாமல் ஒவ்வொரு தடவையும் நாம் பந்தயம் கூறிக்கொண்டே வந்தால் அந்த பொருள் நம்மை விட்டு புறமேயே போய்விடும், வெளியே போயிடும். எங்க போயிடும்? நம்ம எதிர்த்து சூதாடுகிறானே அவனுக்கு போய்விடும். சரிங்க, அவனுக்கு போய்விடும்னா அவன் வெற்றி பெறான் இல்லையே, நீங்க வெற்றி பெறக்கூடாதான்னு கேட்கலாம். நீ ஒரு தடவை ரெண்டு தடவை வெற்றி பெறுவ, ஆனா கடைசியில எல்லாத்தையும் தோத்துருவ. சூதாடுறவனா வந்து சூதாடி அவன் சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்ததாக வரலாறே கிடையாது. சூதாடியவர்களெல்லாம் பொருளை இழந்துதான் வந்திருக்கிறாரே தவிர, இந்த சூதாட்டம் நடத்துறதுக்கு வாடகைக்கு இடம் விடுறான் பாரு, அவன் வேணா வளருவான். சூதாட்டத்தை நடத்துகிறானே ஒரு அரங்கத்தை வைத்து, அந்த அரங்கத்தை வைத்து ஆடுகின்ற முதலாளி வேணா அவன் வாடகை வாங்கிட்டு ஆடுறவங்கிட்டையும் காசு வாங்கிக்குவான், அந்த வெற்றி பெறவங்கிட்டையும் காசு வாங்கிடுவான். அது க கட்டணத்தை கட்டிட்டு தான் நீ உள்ளே போகணும். அப்போ அவனுக்கு தான் வருவாய் வருமே தவிர ஆடுறவனுக்கு எவனுக்கும் வருவாய் வராது. அதுதான் சொல்றார்.
உருள் ஆயம், உருள் என்றால் ஆ இது பந்தயத்தில் உருட்டுகின்ற, சூதாட்டத்தில் உருட்டுகின்ற தாயக்கட்டை. ஆயம்னா அதன் மீது வைக்கக்கூடிய பந்த பந்தய பொருள். உருள் ஆயம் என்றால் உருட்டி விடுகின்ற தாய தாயக்கட்டையின் மீது வைக்கின்ற பந்தய பொருள். ஓவாது கூறின், ஓயாமல் நாம அந்த சூதாட்டத்திலே பந்தயத்தை பந்தய பொருளை சொல்லிக்கொண்டே வந்தால் கூறின் பொருள், நீ வைக்கக்கூடிய பொருள். ஆயம், ஆயம் என்றால் சூதாட்டத்திலே வரக்கூடிய வருவாய், அது போவோய் புறமே படும், உன்னிடத்தில் இருந்து எதிரியினிடத்திலே போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். கடைசியில் நீ என்ன பண்ணுவ? தலை மேல துணி போட்டுக்கின்னு அதெல்லாம் போச்சுடா சுவாமி அப்படின்ட்டு தெருவில் வந்து நிற்பேன். இதுதான் வள்ளுவர் இந்த குறள்ல ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உருட்டுகின்ற தாயக்காயின் மீது வைக்கக்கூடிய பந்தயம் வைக்கக்கூடிய பொருளானது நீ ஓயாமல் அந்த பொருளை கூறிக்கொண்டே வந்தாயே ஆனால் அது உன்னை விட்டு ஓயாமல் விலகி போய்கொண்டே இருக்கும். கடைசியில் நீ ஒன்றுமில்லாதவனாக ஆகிவிடுவாயின்றார். புறமே படும், உன்னிடத்திலிருந்து வெளியேறிவிடும் அப்படின்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உருள் ஆயம் ஓவாது கூறின் பொருள் ஆயம் போவோய் புறமே படும். போவோய் இது ஒரு இன்னிசை அள இசை நிறை அளபடைன்னு பேர். இது அந்த இலக்கணமெல்லாம் வேண்டாம் நமக்கு. போவோய் புறமே படும், புறமே என்றால் வெளியேறி போய்விடும் அப்படின்றார், வெளியில போயிடும்ன்றார். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If a king incessantly addicted to the rolling dice in the hope of gain, his wealth and the means thereof will leave him and stay with his enemies. அன்பார்ந்த தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.